ஸ்ரீமாத்திரே நமக. வீடு எரிவது போல், அதாவது வீடு தீப்பிடிச்சி எரிகிற போல கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டது. கனவு சாஸ்திரங்களில் கனவுக்கான ஒவ்வொரு பலன்களும் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு வந்தால் அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதாவது ஒரு நம்ம வீட்டில் வந்து ஒரு சுப காரியம் தடையாக இருந்தால், குறிப்பாக வந்து பெண்கள் ஏதாவது வயசுக்கு வராமல் இருந்தால் வயசுக்கு வருவாங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் திருமண தடை இருந்தால் அந்த திருமண தடை விலகி திருமணம் நடக்கும். எதிர்பாராத வளர்ச்சி, முன்னேற்றம், அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெற போகிறாங்கன்னு அர்த்தம். தடைகள், குழப்பங்கள் நீங்கி படிப்படியான முன்னேற்றத்தை பெறுவாங்கன்னு அர்த்தம். வீடு தீப்பற்றி எரிவது போல் கனவு வந்தால் நன்மையே தரும், எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் நிறைய கனவு பலன்கள் பற்றி வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது பார்க்கலன்னா மறக்காமல் பாருங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.